நாம் என்றாவது ஒரு நாள் மண்ணறைக்கு செல்லத்தான் போகிறோம், மாற்றுக்கிறதே இல்லை. எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு நியாயம் இருக்கணும், ஒரு தர்மம் இருக்கணும். தர்மத்தை மீறி செய்கிற செயல்கள் இன்றைக்கு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, ஆஸ்தி, சொத்து பத்து, சொகுசான வீடு, சொகுசான வாகனங்கள் தரலாம். ஆனால் இவையெல்லாம் இந்த மூச்சு நின்ன பின்னாடி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் இறந்துட்டார், எப்போ எடுக்க போகிறீங்க? நான் நாளைக்கே டியூட்டிக்கு போய் ஜாயிண்ட் ஆகணும். இன்றைக்கி 3 மணி நேரத்துக்குள்ளே எடுத்துருவீங்களா? சீக்கிரமாக எடுத்துருங்க. மயானத்துக்கு சொல்லியாச்சா? மின் மயானத்துக்கு சொல்லிட்டீங்களா? ஆதார் அட்டையெல்லாம் கரெக்டாக இருக்கா? அவ்வளோதான். நாம் இறந்த பின்னாடி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், படிப்பாளியாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும் ஒரு நாள் வச்சுருப்பாங்க, வீட்டில் 2 நாள் வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதான் மயானத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் அழுவாங்க, 10 நாள் காரியம், 16வது நாள் காரியம் வரைக்கும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் டிவி, சீரியல், சினிமா, சொகுசு வாழ்க்கை, அவங்க எப்பயும் போல் அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. வருடம் ஒரு தடவை திதி கொடுப்பாங்க, சிராத்தம் கொடுப்பாங்க. அது ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நடக்கும். அதுக்கப்புறம் அதுவும் விட்டு போயிடும். ஆனால் நமது கடமை என்ன? நாம் இந்த உலகத்தை விட்டு செல்கிற பொழுது பாவங்களை சுமந்து செல்லக்கூடாது. பாவங்கள் எப்படி சேரும்? தர்மத்துக்கு விரோதமாக செஞ்சால் பாவம் சேரும். அதர்மத்துக்கு ஆதரவாக செயல்படுகிற விஷயங்கள் இன்று நிறையா விஷயங்களை, பணத்தை, புகழை அள்ளித்தந்தாலும் கூட அவை நம்மை சந்ததியினரை பாதிக்கும். நம்ம சந்ததியினர் ஆரோக்கியமாக, நல்ல அறிவுடன், நல்ல ஆரோக்கியத்துடன் அவங்களுக்கு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய திருமணம், குழந்தை பேர், எந்த விதமான விபத்து இல்லாமல் அவங்க ஒரு திருமணமாகி குழந்தைகள், இது மாதிரி வம்சமே தலைக்கணும் இல்லைங்களா? அந்த வம்சம் தலைப்பதற்கு நாம் செய்கிற தர்மங்கள் உதவியாக இருக்கும். குறிப்பாக நாம் எச்செயலை செய்து பணத்தை, பேரை, புகழை தர்மத்துக்கு விரோதமாக சம்பாதிக்கிறோமோ அதனுடைய ஆணி வேற இறைவன் அறுத்தெறிஞ்சிருவான். நிறையா நான் பார்க்குறேன் நடைமுறையில். அவர்கள் என்னிடத்திலே சொல்கிற பதிலெல்லாம், நாங்கள் இது விதமாக சம்பாதிச்சோம், இதனுடைய பலனை அனுபவித்தோம், ஆனால் என்னுடைய குழந்தைகளுக்கு அது கிடைக்காமல் போய்விட்டது. நாம் நல்லா இருக்கிறத விட நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும். நல்ல நண்பர்கள், ஆரோக்கியம், நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குழந்தைகளுடன் இருப்பதற்கு செய்கிற தொழிலில் நேர்மையாக இல்லாவிட்டால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போயும் எந்த புண்ணிய தீர்த்தங்களில் குளித்தும் பிரயோஜனம் இல்லை. அவை நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம் என்பது என்னுடைய கருத்து.